மீனா எனக்கு இனிமேல் அக்காவும் இல்லை, அதே நேரத்தில் அவங்க முகத்தில் இனிமேல் முழிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு போன எங்கள் சீதாவை நினச்சி கவலைப்பட்டுட்டே இருக்க மீனா இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் முத்துக்கிட்ட சொல்லாமலே அவங்க ஒரு விஷயத்த பண்ணவும் செய்கிறாங்க. அதாவது மீனாவுக்கு இதனால் தூக்கமும் வரல, நிம்மதியாக இருக்கவும் முடியலை. முத்து வந்து மீனாகிட்ட கேட்குறாங்க, அம்மாவும் மேலே இப்படி நடந்துக்கிட்டது ரொம்ப தப்பு தான், அதுக்காக நான் உங்ககிட்ட வேணா மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்ல, என்னங்க ஆளாளுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்ட என்ன இன்னமும் மன உளைச்சலுக்கு ஆளாக்காதீங்கன்னு மீனா சொல்கிறாங்க. இல்லை மீனா, அம்மா உங்ககிட்ட நடந்துக்கிட்டது தப்பு தானே, அதை இல்லைன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்ல, விடுங்க பார்த்துக்கலான்னு எங்கள் மீனா சொல்கிறாங்க. அப்போது நீ இந்த மாதிரி கவலையாக இருந்து நான் பார்த்ததில்ல, அம்மா உனக்கு என்னாச்சு, உடம்புக்கு எதுவும் முடியலைன்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்க நான் பூ கொடுக்க போகணும்னு சொல்லி கிளம்ப, என்ன மீனா உடம்புக்கு முடியலைன்னு சொல்லிட்டு இப்போ பூ கொடுக்க போகணும்னு சொல்கிற போது அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கேன். சரி மீனா, நானே இந்த வீட்டில் முக்கியமான சில முடிவுகளை எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இந்த வீட்டில் உனக்கான மதிப்பு மரியாதை கிடைக்கிறதில்ல, அது என்னால் பார்த்துக்கிட்டு சும்மாவும் இருக்க முடியாது. சமையல்காரி மாதிரி நடத்துகிறாங்கல்ல, இனிமேல் இந்த வீட்டில் அந்த மாதிரியான எண்ணம் யாருக்குமே வரக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை தான் இந்த முத்து இனி பண்ண போறான்னு சொல்லிட்டு கிளம்ப, என்னங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க மீனாவோ. மீனா நீ எதுக்கும் கவலைப்படாத, இந்த வீட்டில் அம்மாவால் உனக்கு இனி எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லி முத்து மீனா கிட்ட சொல்லவும் செய்கிறாங்க. மீனாவும் சரின்னு சொல்லி அவங்களும் அங்கேருந்து கிளம்புறாங்க. மீனா இங்கேருந்து கிளம்பி செல்வம் அண்ணாவை வந்துட்டு கூப்பிடுறாங்க. என்னம்மா தங்கச்சி அப்படின்னு சொல்லி கூப்பிட, அண்ணா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்னு சொல்லி கூப்பிட, சரிம்மா தங்கச்சி வந்துடுறேன்னு சொல்லி கார் செட்லேருந்து கிளம்புறாங்க. அந்த நேரத்தில் முத்துவும் போக, எங்கே செல்வம் போகிறேன்னு சொல்ல, ஒரு சவாரி விஷயந்தான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கிளம்ப, என்ன இவ்வளோ அவசரமாக போறானேன்னு முத்து எதுவுமே தெரியாமல் நிற்கிறாங்க. செல்வம் போய் மீனாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. என்ன தங்கச்சி என்ன விஷயம், முத்துவுக்கு தெரியாமல் வர சொன்னீங்க, எதுவும் முக்கியமான விஷயமாப்பான்னு சொல்ல, ஆமாண்ண ரொம்ப பெரிய முக்கியமான விஷயம் தானே சொல்ல, என்னாச்சுப்பா ஏதாவது பிரச்சனையா, முத்துவுக்கும் உனக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொல்ல, இல்லைண்ணே முத்துவுக்கும் எனக்கும் அவருக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பிரச்சனை எல்லாமே அருணால தான் சொல்ல, என்ன சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைண்ணே அன்னைக்கு உங்கள் மச்சானை அடித்ததுக்காக இவர் கோவப்பட்டார்ல, கோவப்பட்டு சீதா கிட்ட போய் பேசியிருக்காருன்னு அப்போதுலேருந்து இப்போ நடந்த விஷயம் வரையும் ஒன்று விடாமல் சொல்ல, ஐயோ இவ்வளோ பெரிய பிரச்சனையை அந்த அருண் பண்ணிட்டு இருக்கானா, எதுக்காக சீதா தங்கச்சிக்கிட்ட எந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டா முத்துவை பற்றி தப்பாக சொல்லணும் அப்படின்னு சொல்ல, எனக்கும் அதில் எனக்கு பிடிக்கவும் இல்லைங்க, அதுவும் இல்லாமல் அவர் மேலே இருந்த முன்னாடி இருந்த பிரச்சனையை காரணம் காட்டி தேவையில்லாத பிரச்சனையை இழுத்துட்டு இருக்காருன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்ல, சரிம்மா நீ சொன்ன மாதிரின்னு செஞ்சறேன்னு அந்த இடத்துல இருந்து செல்வமும் கிளம்பி போயிடுறாங்க. இங்கே முத்துவும் வந்துட்டு சவாரி விஷயமா போயிட்டு இருக்கிறதுனால செல்வத்தை பற்றி கொஞ்சம் கண்டுக்கவும் இல்லை. செல்வம் இங்கே நிறைய உதவிகளை மீனாவுக்காக பண்ணுறாங்க, மீனா கிட்ட கொண்டு வந்து கொடுக்கவும் செய்கிறாங்க. இதை நீ போய் குடுமா அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப நன்றி என்ன, நீங்கள் மட்டும் இல்லைன்னா நிச்சயமாக இந்த விஷயம் எனக்கு நடந்திருக்காது அப்படின்னு சொல்ல, முத்து மேலே ஒரு பழி விழுந்துடக்கூடாதுன்னு நீ நினைக்கிறல்ல, எனக்கு அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கும் முத்துவுக்கும் என்னதான் பிரச்சனை வந்தாலும் முத்துவை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. எப்போதுமே நீங்கள் ரெண்டு பேரும் இதே போல் இருக்கணும். சரிம்மா, ஏதாவது பிரச்சனைனா எனக்கு உடனே ஃபோன் பண்ணுன்னு சொல்லிட்டு செல்வமும் சொல்லிட்டு கிளம்ப, சரிண்ணே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்புறாங்க. உங்கள் உதவியை நான் மறக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கிளம்ப, அட என்னம்மா உனக்காகவும் முத்துக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா? நீங்கள் ரெண்டு பேரும் எனக்காக எவ்வளோ பெரிய உதவியெல்லாம் செஞ்சுருக்கீங்க, அதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டா செல்வம் அங்கேருந்து போகிறாங்க. மீனா மட்டும் இப்போ என்ன பண்ணுறாங்க, நேராக அந்த அருண் வீட்டுக்கு போகிறாங்க. அருண், சீதா, அவங்க அம்மா 3 பேருமே ஹாலில் உட்காந்துருக்க மீனா வந்து நிற்கிறத பார்த்ததும் இங்கே மீனாவை பார்த்துட்டு எதுவுமே பேசாமல் சீதா முகத்தை தொங்க போட்டு நிற்க, வாமா மீனா அப்படின்னு அங்கே அருணுடைய அம்மா கூப்பிடுறாங்க. மீனாவும் உள்ளே போகிறாங்க. என்னங்க நானும் உங்களை என்னமோ நினச்சிட்டு இருந்தேன், சீதாவை எதுக்குங்க அடிச்சிங்க, ஆனால் உங்கள் இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா நடந்திருக்கதே வேறங்க அப்படின்னு சொல்ல, சீதா உங்களுக்கு முன்னாடி தங்கச்சியாக இருந்திருக்கலாம், ஆனால் இப்போ அவ என்னுடைய ஒய்ஃப், அவளை கை நீட்டு அடிக்கிற உரிமை இங்கே யாருக்குமே கிடையாது. அவள் மனசை அவ எவ்வளோ காயப்படுத்தி அனுப்பியிருக்கீங்க பாருங்க, அவள் கண்ணெல்லாம் எப்படி சிவந்து போயிருக்குன்னு சொல்லி அருண் வந்ததும் வராதுமா மீனாவை பார்த்து திட்ட, டேய் அருண் என்னடா பேசிக்கிட்டு இருக்க, மீனா என்ன இருந்தாலும் சீதாவுக்கு அக்கா தானே அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருமா சீதா, அருண் சொல்றதுலையும் கோவப்படுறதுக்கு எதுவுமே இல்லை, அவன் சொல்றது உண்மை தானே, எங்கள் வீட்டு மருமகளை நீ அடித்தது தப்பு தானேம்மா அப்படின்னு சொல்ல, எனக்கு இந்த தங்கச்சின்ற உரிமையோடையும் நீங்கள் எல்லாம் எனக்கு உறவுன்ற உரிமையோடையும் நான் இங்கே வரல அப்படின்னு சொல்ல, இதை பார்த்து 3 பேருமே அதிர்ச்சியாக இங்கே சீதா மீனாவை பார்க்குறாங்க. அப்புறம் எதுக்கு என்னை தேடி இந்த வீட்டுக்கு வந்தேன்னு சீதா கேட்க, உன்னை பார்த்துட்டு போகலான்னு எந்த ஆசையும் எனக்கு இல்லை சீதா, ஆனால் அதே நேரத்தில் என் புருஷன் மேலே தப்பான பழியை போடுவீங்க, அந்த இடத்துல சீதா மட்டும் இல்லை, சீதாவை தவிர வேற யாராக இருந்திருந்தாலும் அந்த இடத்துல நான் அப்படி தான் நடந்திருப்பேன். பொய்யான ஒரு பழியை போட்டால் எந்த பொண்டாட்டியாலையுமே தாங்கிக்க முடியாது. உண்மையை சொன்ன என் புருஷன் சொல்கிறத நான் கேட்கும்போது, அதுவும் இல்லாமல் உன் புருஷன் உன்கிட்ட பொய்யான ஒரு தகவலை சொல்லி அதுக்காக நீ இவ்வளோ ஒரு வாதாட்டத்தை நீ என்கிட்ட வைக்கும்போது, உண்மையை சொன்னதுனால தான் நான் என் புருஷன் சொன்னதை இப்போவும் நான் நம்பிக்கிட்டு இருக்கேன், அவர் என்றைக்குமே பொய் சொல்ல மாட்டாருன்னு சொல்லும்போது, அப்போ என் புருஷன் பொய் சொல்கிறாருன்னு சொல்ல வரியா நீ அப்படின்னு கேட்குறாங்க எங்கள் சீதா. நான் அதை நிரூபிக்கலாம்ல அப்படின்னு சொல்ல எல்லாருமே வாயை பிளந்து நிற்கிறாங்க. நீ என்ன சொல்ல வரேன்னு எங்கள் சீதாவும் கேட்க, ஆமாம் சீதா, உன் புருஷன் பொய் சொல்கிறதுக்கு சொன்னதை நம்பி அவருக்காக நீ இவ்வளோ பெரிய பிரச்சனையை என்கிட்ட பண்ணும்போது உண்மையை என் புருஷன் சொல்லியிருக்காரு, அது உண்மையா பொய்யான்னு நிரூபிக்க எனக்கு ரொம்ப நேரம் ஆகாதில்ல, இதுக்காகவே நான் இது உண்மையா பொய்யான்னு நிரூபிக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல வாயை பிளந்து நிற்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் நடிப்பை சீதா வேணா நம்பி ஏமாறலாங்க, உங்கள் அம்மா வேணா நம்பி ஏமாறலாங்க, ஆனால் நானும் என் புருஷனும் அதுக்காக பலிக்கடை ஆக முடியாது. என் புருஷன் மேலே எப்போ எந்த தப்பான பழியை போட்டாலும் அதுக்காக நான் கூட நிற்பேன். உனக்கே தெரியும்ல சீதா, என் புருஷன் குடிச்சிட்டு எந்த பிரச்சனையுமே பண்ணாதப்ப அவன் குடிச்சிட்டு தான் பண்ணினாருன்ற மாதிரி அந்த சிட்டி வீடியோ எடுத்து போட்டு பெரிய பிரச்சனை பண்ணார். ஆனால் என் புருஷன் குடிக்கவே இல்லைன்றதை நான் நிரூபிக்கிறதுக்காக அந்த பார் வரைக்கும் போனேன். அப்படிப்பட்ட என்னால் என் புருஷன் தப்பானவன்னு நிரூபிக்கிறதுக்கு என்னால் முடியாதா என்ன அப்படின்னு சொல்ல சீதா அப்படியே வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. இந்தா இந்த வீடியோவை நீயே பார், பார்த்ததுக்கு பிறகுமாது உண்மை என்ன பொய் என்னன்னு உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன எதுன்னு பார்த்தா அங்கே அந்த அருண் வந்ததுக்கு பிறகு இங்கே அருண் தான் வந்துட்டு அவங்கள தொடத்தி பிடிச்சு அதுக்கு பிறகு அவனுங்க இங்கே அருணை அடிக்கிறதா ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறமா வந்த முத்து இங்கே அருணை காப்பாத்துறது ரெக்கார்ட் ஆயிருக்கு. இதில் உனக்கு என்ன சந்தேகம்? இங்கே என் புருஷன் இங்கே இவரே ஆளை அனுப்பிட்டு அதுக்கப்புறமா அடிக்க வராரு.
காப்பாற்ற வராரு. இதுதானே உனக்கு இருக்க சந்தேகம்? சரி சீதா, இதில் இருக்க வீடியோவை நீ நம்ப மாட்டேன்னு தெரியும். இது அந்த இடத்துல சம்பவம் நடந்தப்ப இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்லேருந்து நானும் இங்கே செல்வம் அண்ணாவும் போய் வாங்கிட்டு வந்த வீடியோ தான் இது. இதை நீ நம்ப மாட்டேன்னு தெரியும், ஆனால் அதுக்காக இதை நான் இதோட விட மாட்டேன்ல. அதுக்கப்புறம் இருக்க வீடியோவை நீயே பாருன்னு எங்கள் மீனாவும் சொல்கிறாங்க. அங்கே சீதாவும் அருண் அம்மாவும் பார்த்துட்ருக்க அங்கே முகமெல்லாம் வேர்த்து கொட்டுது அருணுக்கு. அந்த நேரத்தில் இங்கே சீதா வீடியோவை பார்க்குறாங்க. ப்ளே பண்ணும்போது தான் தெரியுது, இங்கே அருண் வந்துட்டு அதுக்கு முன்னாடி இருக்க ஒரு தெருவுலையே என்ன பண்ணியிருக்காங்க, இந்த 3 பேர்கிட்டையும் பேசிகிட்டு இருக்க தான் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த முத்து வந்துட்டு எப்போதுமே இங்கே சவாரியை விட்டுட்டு வர வழியில தான் இந்த மாதிரியான சம்பவத்தை நடத்தவும் செஞ்சுருக்காங்க. அது எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கவும் செய்து. அப்போது அந்த 3 பேர்கிட்டையும் பணத்தை கொடுத்து ஒரு தெரு முக்கில் பேசிக்கிட்டு இருந்த எங்கள் அருண் அவங்கள முதல்ல அனுப்பிட்டு பின்னாடியே டியூட்டி இல்லாத நேரத்துலையும் அவங்கள பிடிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லாத அருண் டியூட்டி இல்லாத நேரத்தில் அவங்கள துரத்திட்டு வந்து அந்த இடத்துல இங்கே கேள்வி கேட்கவும் செய்ய கரெக்டாக முத்து அந்த இடத்துல வரதை பார்த்துட்டு தான் அவங்க ஆட்களும் இங்கே அருண் அடிக்க செஞ்சுருக்காங்க. அந்த நேரத்தில் முத்து காப்பாற்றவும் செஞ்சுருக்காங்க. தனக்கு அடிபடுற மாதிரி அடிபட வச்சு அதுக்கு பிறகு முத்து மேலே பழிய போடுறதான் இவருடைய பிளான். அதே போல தான் அவர் செய்யவும் செஞ்சுருக்காரு. இதுதான் அங்கே நடந்திருக்குன்றதை எங்கள் மீனா வந்துட்டு தெளிவாகவே காட்டுறாங்க. நான் ஒன்று நினச்சிட்டு இந்த வீடியோ ஆதாரங்களாக கலெக்ட் பண்ண போனால், ஆனால் எனக்கு கிடைச்ச வீடியோ ஆதாரம் தான் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இவரே இவ்வளோ பெரிய வன்மத்தோட என் புருஷன் பின்னாடி சுற்றிட்டு இருக்காரு. இப்போவாது தெரிஞ்சுதா இங்கே யார் கெட்டவங்க யார் நல்லவங்கன்னு. என் புருஷன் மேலே இனிமேல் தேவையில்லாத பழி போடக்கூடாது. அப்படி ஏதாவது மீறி அவர் மேலே பழியை போடணும்னு நினச்சா இங்கே நீங்கள் போலீஸ்ன்றதுக்காக பயந்து அடங்கி போகிற ஆள் நான் கிடையாது. என் புருஷனுக்கு ஏதாவது ஒன்றுனா முன்னாடி வந்து நிற்பேன், கேள்வி கேட்பேன். அதை தான் நானே இப்போ செஞ்சிட்ருக்கேன். அருண் இவ்வளோ ஒரு மோசமான ஆளாக இருப்பான்னு நினச்சி கூட பார்க்கல. இவரை தான் நீ உயிருக்குறா காதலிச்சியா சீதா? காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழணும். அதை விட்டுட்டு இங்கே நீங்கள் முத்துவை என் புருஷனை பழி வாங்கணுன்ற ஒரு எண்ணத்தோட நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கிறது சரியில்லை அருண். இதுக்கப்புறமாவது சீதாவோட சந்தோஷமாக வாழ பாருங்க. அதை விட்டுட்டு என் புருஷனை நீங்கள் பழி வாங்கணும்னு ஒரு நோக்கத்தோட ஓடுனீங்கன்னா பிரச்சனை அவருக்கு கிடையாது, இனி உங்களுக்கு தான். அதுவும் அவரால் வராது, என்னால் தான் வரும் அப்படின்னு மீனா மிரட்டவே செய்ய சீதா வாயடைச்சு போய் நிற்கிறாங்க. சீதா பக்கத்தில் போகிறாங்க. என் புருஷன் ரவுடி தான் சீதா. ஆனால் ரவுடியாக இருந்தாலும் எது நியாயம் எது தர்மம்னு அவருக்கு தெரிஞ்சு செய்யக்கூடிய ஒரு ரவுடி தான். படித்தவராக இருந்தாலும் உன் புருஷன் இங்கே அடுத்தவங்களை எப்படியெல்லாம் பழி வாங்கணும்னு நினைக்கக்கூடிய ஆள். இந்த குணம் தான் இருக்கிறதுலே ரொம்ப மோசமான குணம். கோவக்காரவங்களை கூட நம்ம ஒரு பக்கம் சாந்தப்படுத்திடலாம், ஆனால் பழி வாங்குற குணம் இருக்கிறவங்களை என்றைக்குமே நம்ம மாற்ற முடியாது. இனிமேலாவது உன் புருஷன் அருண்கிட்ட சொல்லி வை, அதுதான் அவருக்கு நல்லது. இல்லைன்னா என் புருஷன் வழியில குறுக்கு வந்தாருன்னா அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். இப்போ வரைக்கும் நீ பேசின விஷயத்த உன் மாமா கிட்ட சொல்லலை. சொன்னால் அவர் மனசு காயப்படுவார், கஷ்டப்படுவார். ஆனால் அதே நேரத்தில் நீ பேசினதை நான் என்றைக்குமே மறக்கவும் மாட்டேன் சீதா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப சீதா அருணை முறைச்சு பார்த்தபடி நிற்கிறாங்க. அருண் அம்மாவுக்கு என்ன பேசுறதுனே தெரியலை. ஏன்னா இங்கே முத்துவையும் மீனாவையும் ரொம்ப திட்டுன அம்மா தப்பு முழுக்க தான் பையன் மேலே தான் இருக்குன்னு தெரிஞ்சதும் வாயை மூடிட்டு நிற்கிறாங்க. இங்கே தான் புருஷனுக்காக ரொம்பவே எகிரிக்கிட்டு போன எங்கள் சீதாவும் அசிங்கப்பட்டு தான் நிற்கிறாங்க. எல்லாமே இங்கே அருணால தான் நடந்திருக்கு. சீதா அருணை பார்க்குறாங்க.
என்ன அருண், நான் உங்களை எவ்வளோ நம்பினேன், ஆனால் நீங்கள் என்னடானா என் மாமாவை பழி வாங்குறதுக்காக என்கிட்டே அவரை பற்றி தப்பாக பேசியிருக்கீங்க. நான் ரொம்ப முட்டாள் தான், அடி முட்டாள் தான். ஏன்னா நீங்கள் சொன்னதை நம்பி நான் எங்கள் அக்கா கிட்டே போய் பிரச்சனை பண்ணலை, அப்போ நான் முட்டாள் தானே. இனி எந்த மூஞ்சை வச்சுட்டு நான் அவன் முகத்தில் முழிப்பேன்? இல்லை நான் எந்த மூஞ்சை வச்சுட்டு என் மாமா கிட்ட தான் பேசுவேன்? நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சீதா அழுதுட்டு உள்ளே போய்ட்றாங்க. இங்கே அருண் மேலே கோவப்பட்டு நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா அருண்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் உள்ளே போக இங்கே அருண் ரொம்ப அவமானப்பட்டு நிற்கவும் செய்கிறாங்க. முத்துவை பழி வாங்குறதா போய் கடைசியில் சீதா கிட்ட கெட்ட பேர் எடுத்துட்டு நிற்கவும் செய்கிறாரு. இந்த மாதிரியான சீக்வன்ஸோட இந்த சீரியல் போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிங்க.